Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்ன அப்படின்னா, அன்பே மரணத்திற்கு காரணம். ஒரு சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு ஸ்டோரிங்க. மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பே மரணத்திற்கு காரணம். கிராமத்தில் வசிக்கும் அருண் மென்மையான மனம் கொண்டவன். அவனது வாழ்வில் ஒரு வெற்றிடத்தை நிரப்பியது அஞ்சலி. அஞ்சலியின் புன்னகை அவனுக்கு உயிர் ஊட்டியது. இருவருக்கும் காதல் விதையை விதைத்தது. ஆனால் அந்த விதை எங்கே போகும் என்பது யாருக்கும் தெரியவில்லை. அஞ்சலியுடன் அருண் தினமும் பேசிக்கொண்டான். காதல் மெதுவாக வளரும் செடியைப் போல வளர்ந்தது. அவளின் ஒரு வார்த்தைக்கும் அவன் உயிரை கொடுப்பான். அஞ்சலியும் அவனை உண்மையாய் நேசித்தாள். ஆனால் அவளது குடும்பத்துக்கு இந்த காதல் பிடிக்கவில்லை. அவளது அப்பா கடுமையான மனிதர். காதல் என்ற வார்த்தையே அவர் வீட்டில் பாவம். அருணை அவளிடம் பேசியதை அறிந்ததும் கோபப்பட்டார். அஞ்சலியை அடித்து திட்டினார். ஆனால் அவள் மனம் அருணை விட்டு நகரவே இல்லை. அருணின் வாழ்க்கை முழுவதும் அஞ்சலிதான் இருந்தது. அவளின் சிரிப்பு அவனுக்கு வானவில். காதல் வேண்டாம் என்று சொன்னாலும் மனம் கேட்கவில்லை. இருவரும் ரகசியமாக சந்தித்து கொண்டனர். அன்பின் தீ மிகுந்து எரிந்தது. ஒரு நாள் அஞ்சலி கண்ணீர் மல்க கூறினாள், என் அப்பா என்னை வேறு ஒருவரிடம் கல்யாணம் செய்ய நினைக்கிறார் என்றாள். அருணின் இதயம் சிதறியது. அவள் கையை பிடித்து அழுதான். நீ இல்லாமல் நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்றான். அஞ்சலியின் துயரத்தில் அவனை அணைத்தாள். நானும் உன்னை விட்டு பிரிய முடியாது என்றாள். இருவரும் ஓடிப்போய் விடலாமா என யோசித்தனர். ஆனால் பயமும் குடும்பத்தின் மதிப்பும் மனதில் நிற்க குழம்பினர். அன்பின் அழுத்தம் அவர்களை முடிவெடுக்க வைத்தது. அவர்கள் இரவில் வீட்டை விட்டு வெளியேறினர். கையில் இருந்தது சிறு பை மட்டுமே. ஒருவரின் கையை கையில் பிடித்து கொண்டு நடந்தனர். அன்பின் மீது நம்பிக்கையுடன் பயணித்தனர். ஆனால் விதி அவர்களுக்கு சோதனையாய் வந்திருந்தது. அஞ்சலியின் குடும்பம் அவள் காணாமல் போனதை அறிந்தனர். கோபத்தில் எல்லா இடத்திலும் தேடினர். அருணின் வீடும் சூழப்பட்டது. அருணின் நண்பர்கள் உதவி செய்ய முயன்றனர். ஆனால் சூழ்நிலை மோசமாகிக் கொண்டே போனது. அஞ்சலி மனதில் அச்சத்துடன் இருந்தாள். நம்மை பிடித்து விட்டதால் என்ன ஆகும் என்றாள். அருண் அவளை நம்பிக்கையுடன் பார்த்தான். உன்னை உயிரோடு இருக்க செய்வேன் என்றான். ஆனால் அந்த வார்த்தை விதியால் கேட்கப்படவில்லை. அவர்கள் மறைந்து கொண்ட இடத்தை அஞ்சலியின் அப்பா கண்டுபிடித்தார். சிலருடன் சேர்ந்து அவனை அடித்தார். அஞ்சலி கண்ணீர் மல்க கூறல் கொடுத்தாள். அவரை விடுங்கள், அவர் என் உயிர் என்று. ஆனால் யாரும் கேட்கவில்லை. அருண் காயங்களுடன் தரையில் விழுந்தான். அஞ்சலி அவனை தழுவிக்கொண்டு அழுதாள். உனக்காக நான் பிறந்தேன் என்றாள். அவளது தந்தை அவளை இழுத்துச் சென்றார். அன்பின் நூல் முறிந்தது.
அஞ்சலியை வீட்டில் அடைத்து வைத்தனர். அவளது திருமணம் ஏற்பாடுகள் தொடங்கின. அவள் உயிரற்ற உடலாய் இருந்தாள். உணவும் சாப்பிடவில்லை, பேசவும் இல்லை. அவளது மனம் முழுவதும் அருணில் தங்கியது. அருண் வீட்டில் காயங்களுடன் இருந்தான். ஆனால் மனம் காயத்திலேயே துடித்தது. அஞ்சலி இல்லாமல் ஒரு நாளும் வாழ முடியவில்லை. அவளது திருமண செய்தியை கேட்டு நொறுங்கினான். இதுதான் முடிவு என மனதில் முடிவு செய்தான். அவள் திருமணம் நடக்கும் நாளுக்கு முன் இரவு அருண் அஞ்சலியிடம் வீட்டிற்கு சென்றான். அவளின் ஜன்னல் வழியாக கண்ணீர் மல்க பார்த்தான். அவளும் அவனை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். இருவரின் கண்களும் பேசின. நான் உன்னை இழக்க முடியாது என்றான் அருண். அவள் நடுங்கிய குரலில் நானும் அதே நிலை என்றாள். இருவரும் மரணத்தை தான் வழியாக தேர்ந்தெடுத்தனர். அன்பே அவர்களுக்கு வாழ்க்கை. ஆனால் அதே அன்பே மரணத்திற்கும் காரணமானது. அவர்கள் கிராமம் அருகே உள்ள ஆற்றிற்கு சென்றனர். கையை பிடித்து நிற்க கண்ணீர் வழிந்தது. அடுத்த பிறவியில் கூட நாமே சேர்ந்து பிறக்க வேண்டும் என்றாள் அஞ்சலி. அருண் தலையசைத்தான். இருவரும் நீரில் பாய்ந்தனர். கிராமம் முழுவதும் செய்தி பரவியது. மக்கள் கண்ணீருடன் பார்த்தனர். இத்தனை அன்பு இருந்தும் குடும்பம் ஏன் பிரித்தது என்று சிலர் பேசினர். அஞ்சலியின் தந்தை மௌனத்தில் மூழ்கினார். மனசாட்சி அவரை கொன்று எரித்தது. அருணின் தாய் உயிர உயிரிழந்த போலவே அழுதாள். என் மகள் அன்புக்காக உயிர் கொடுத்தான் என்றாள். அவள் துக்கத்தில் சேர்ந்து போனாள். அஞ்சலியின் தாய் கண்ணீருடன் மண்டியிட்டாள். இரு குடும்பமும் துயரத்தில் மூழ்கின. அஞ்சலி அருணின் காதல் கதை கிராமம் முழுவதும் பேசப்பட்டது. சிலர் அவர்களை சாபித்தார்கள், சிலர் புகழ்ந்தார்கள். காதல் தவறு அல்ல, ஆனால் அதை புரியாதவர்கள்தான் தவறு என்றார்கள். இருவரின் உடல்கள் அருகருகே அடக்கம் செய்யப்பட்டன. கல்லறையில் கூட கைகோர்த்த பிம்பம் வைக்கப்பட்டது. ஆண்டுகள் கடந்தன. அவர்களின் கல்லறையை பார்க்க காதலர்கள் வந்தனர். அந்த இடம் காதலின் சின்னமாக மாறியது. கல்லறையில் எழுதப்பட்டது, அன்புதான் உயிர், ஆனால் அதுவே மரணத்திற்கு காரணம். அஞ்சலியின் தந்தை மனமாறினார். என் மகள் சிரிப்பை நானே கெடுத்து விட்டேன் என வருந்தினார். அவர் அந்த இடத்தில் தினமும் சென்று மலர் வைத்தார். வாழ்நாள் முழுவதும் மனக்கசப்பு அவனை விட்டு விடவில்லை. காதலின் விலை அவனது மனதை நெரு நொறுக்கியது. அருணின் நண்பர்கள் அவனது நினைவுகளை பேசினார்கள். அன்பு தூய்மையானது, அதை யாரும் நிறுத்த முடியாது என்று கூறினர். அவர்கள் அந்த கதையை தலைமுறைகளுக்கு சொன்னார்கள். குழந்தைகள் கேட்டு கண்ணீர் விட்டன. அன்பின் சின்னம் என்ற பெயர் நிலைத்தது. கிராமத்தில் காதலர்களுக்கு புதிய தைரியம் வந்தது. அருண் அஞ்சலி காதலுக்காக உயிர் கொடுத்தார்கள் என்றார். அந்த நினைவால் பலர் ஒன்றாக இணைந்தனர். காதல் இனி மறைக்கப்படவில்லை. அன்பு மரணத்தை கடந்த உணர்வு.
அஞ்சலி அருணின் கல்லறையில் வானவில் மழை பொழிந்தது. அந்த காட்சி அனைவருக்கும் அதிசயமாக இருந்தது. இவர்களின் ஆன்மா இங்கேயே இருக்கிறது என்றார்கள். காதலின் புனிதம் அந்த இடத்தில் நிலைத்தது. அந்த கல்லறை ஆசிர்வாதம் தரும் இடமாக மாறியது. அன்பே வாழ்க்கையின் சக்தி. இந்த ஸ்டோரி நமக்கு சொல்ற கருத்து என்ன அப்படின்னா, அன்பே வாழ்க்கையின் சக்தி. ஆனால் அதையே அழிக்க முடியாதவர்களின் சிந்தனை தான் மரணத்தை தருகிறது. அருண் அஞ்சலி காதை இதற்கு சான்று. அவர்கள் உயிரிழந்தாலும் அவர்களுடைய அன்பு என்றும் நிலைத்திருக்கிறது. அன்பு என்றும் அழியாத ஒரு தீபம். என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இந்த ஜென்ரேஷனில் இந்த மாதிரி லவ் பார்க்க முடியுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய motivational story, love stories, true stories எல்லாமே போட்டுட்ருக்குறோம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you.